காலத்தால் அழியாத தமிழர்களின் பெருமைமிகு அடையாளமான கரிகால் சோழனின் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் ஒவ்வொரு தமிழரும் கலந்து பயன்பெற வேண்டும் என்று சமூக ஆர்வலர் கணேசன் கேட்டுக்கொண்டார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் போற்றும் தமிழ் இனத்தில் பிறந்து இமயம் முதல் குமரி வரை புலிக்கொடி நாட்டி வீரம், நீதி என்று மக்களுக்காக வாழ்ந்த முற்கால சோழர்களில் மிக முக்கியமான மன்னராக கரிகால சோழன் திகழ்கிறார். சங்ககால சோழர்களின் கரிகாலனுக்கு இணையாக யாரும் இல்லை என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலே காவிரி நதியின் குறுக்கே உலகில் பழமை வாய்ந்த கல்லணையை கட்டிய பெருமைக்குரிய மன்னரும் கரிகால சோழன்தான். சங்க கால தமிழர்களின் பொறியியல் திறனை வெளிப்படுத்தும் பழமையான அணையாக மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக இன்றளவும் உதவுகிறது. வரலாற்றை மறந்த சமூகம் வரலாற்றை படைக்க முடியாது என்று சொல்வார்கள். ஒவ்வொரு இனத்துக்கும் தங்களின் வரலாறு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் தமிழர்களின் வீரமிகு அடையாளமாக திகழும் கரிகால் சோழனின் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் வரும் சனிக்கிழமை நவம்பர் 1ஆம் திகதி பகாங் மெந்தகாப் நகரில் டேவான் சுங்வாவில் நடக்க உள்ளது. அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தமிழரின் வரலாற்று களஞ்சியத்தில் காலத்தை வென்று ஒலிக்கும் ஒரு பெயர். அக்கினியில் பிறந்த வீரன், ஆறுகளை அடக்கிய அரசன், கற்பிலும் கருணையிலும் களத்திலும் எழுந்த பெருமைமிகு மன்னன். காவேரியின் ஓசையில் இன்று வரை உயிர் கொண்டிருக்கும் அவரது நினைவு. சோழர் சிங்கம் என அழைக்கப்படும் வீரத்தின் உருவம் அவர்தான் கரிகால சோழன், தமிழரின் திலகம். தேசிய நிலநிதி கூட்டுறவுச் சங்கத்தின் பேராதரவில், பஹாங் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற இணை ஆதரவில் தெமர்லோ மாவட்ட பொது இயக்கங்களின் கழகம் பெருமையுடன் வழங்கும் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் கரிகால் சோழன் நவம்பர் 1ஆம் திகதி இரவு 7 மணிக்கு டேவான் சுங்வா மந்தகா பஹாங்கில் மலேசிய தமிழர் கலை மன்றத்தின் கலைஞர்களின் அற்புத மேடை படைப்பாக அரங்கேற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க மேடை நாடகத்திற்கு சிறப்பு வருகை புரிகின்றனர் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய டத்தோ சகாதேவன் அவர்கள். மந்தகா தெமர்லோ சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் இந்த பிரம்மாண்ட மேடை நாடகத்தை கண்டு மகிழ அன்போடு அழைக்கின்றோம். நுழைவு இலவசம். மேல் விவரங்களுக்கும் தொடர்புக்கும் 012-988 3637 அல்லது 019-955 4731 என்ற எண்களுடன் தொடர்பு கொள்ளவும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.